வருமா அண்ணா? பெண் வார்த்தை கெட்டினீரா உந்த எண்ணத்தை மறக்கலாமா? ஒரு பெண் வார்த்தை கேட்டு ஒரு சகோதரன் கூட பாராமல் உன் எண்ணத்தை மறந்து விட்டாய் என்ன? தம்பின்னு கூட பாராமல் என்னை கொண்டு வந்து இந்த அத்துமான கரகத்தில் என்னை கொண்டு வந்த அண்ணா, ஒரு காலம் ஒரு கரகளை வெட்டி விட்டாய் அண்ணா. பெண் வார்த்தை கட்டினீரா உந்த எண்ணத்தை மறக்கலாமா? எத்தனை விதிவாசமா என்னை படைத்த ஈசா, எந்தனை விதிவாசமா?
என்ன வார்த்தை?
இறைவா, ஆண்டவா, எனக்கு வந்த கதியை பார்த்தாயா? அண்ணினுடைய ஆசைக்கு இணங்காத காரணத்தினால் எனக்கு அண்ணார் இருக்கின்றாரே. அண்ணார் வந்த பிறகு பலவிதமான பொய்களை சொல்லி சொன்ன உடனே அண்ணார் மனிதனுடைய வார்த்தை கேட்டு தம்பி என்று கூட பாராமல் என்னை கொண்டு வந்து ஒரு கரத்தையும் ஒரு கால்களையும் வெட்டி விட்டாரே.
ஆ விட்டாரு.
இந்த ஒரு கால்களையும் ஒரு கரத்தோடு நான் எங்கே செல்வது?
அம்மா ஆ
அதான் தந்ததாய் வாக்கியம் பரிபாலனம் செய்தவன் தசரதர் குமாரராமன்.
குமரராமன்
அதாவது அயோத்தியாபுரி பட்டத்தை அடுவரக்கூடிய யா தசரதன் மனைவியாகிய கைகேசர் இருக்கிறது.
ஆண்டு வரக்கூடிய இருக்கிறது.
கைகேசருடைய வார்த்தை கேட்டு என்னுடைய மகன் பரதன் இருக்கின்றானே, அவன் பட்ட அளவும் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி இருக்கின்றாரே, அவர் பதினான்கு வருஷம் கானகம் செல்லவும் மரவுரி தெரிக்க வேண்டும் என்று கைகேசி சொல்ல, அந்த கைகேசியுடைய வார்த்தை கேட்ட உடனே அல்லவா கைகேசியுடைய வார்த்தை தவறாமல் மகனாகிய ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி நீ கானக பதினான்கு வருஷம் செல்ல வேண்டும் என்று ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி தெரிவித்தார்.
ஆ அளவும் ஆமா கானகம் செல்லவும் கண்டிப்பா சொல்ல கேட்ட உடனே ஆ தவறாமல் ஆ செல்ல வேண்டும் என்று
யார்? தசரதன் தெரிவித்தார்.
பரமசர் தெரிவித்தார்.
அப்போது தந்தை வார்த்தை சிறைமேல் கொண்டு அவர் என்ன செய்தார்?
கொண்டு
மரபு நாடு இழந்து, ஆட்சி இழந்து, சொத்திழந்து, சொந்தம் இழந்து மரபுரி தரித்து அவர் கானகம் சென்றார்.
யார்? ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி ஆகப்பட்டவர்
ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி சென்ற பிறகு நம்மளுடைய மகனாகிய இந்த நாட்டை ஆண்டவன் நம்ம மூத்த மகனாகிய ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி கானகம் சென்று விட்டாரே என்று அதே நேரத்தில் திடீரென்று மரணமாகிவிட்டார்.
சென்ற பிறகு ஆண்டவன் ஆ சென்று விட்டார் என்று
யார்?
யார்?
தசரதமூர்த்தி.
தசரதமூர்த்தி
அந்த கைகேசனுடைய வார்த்தை இல்லையா இல்லை என்றால் இந்த ராமர் கானகம் செல்ல மாட்டார்.
இல்லை என்றார், செல்ல மாட்டார்.
அவர் கானகம் சென்றதானே இந்த தசரதனுக்கு மடிந்தார்.
சென்றதனால் தானே மடிந்தார்.
அதாவது செங்கமலம் சீதை அவள் செல்ல சொல்ல கேட்டு ஸ்ரீ ராம ஸ்ரீராமர் மான் பின்ன சென்றார்.
ஆமா, சொல்லை கேட்டு ஸ்ரீராம் மான்வில்லை சென்றார்.
அதாவது பர்ணசாலையில ஏற்படுத்தி பரதலிலே சீதாதேவியை விட்டுவிட்டு மாரீசன் மான் பிடிக்க சென்று விட்டார் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி.
ஏற்படுத்தி விட்டு விட்டு ராமச்சந்திர மகாமத்.
அப்போது தென்னிலங்கை ஆண்டு வரக்கூடிய யார் விசித்திரவன் மகனாகிய வைச்சித்திரவான் வைச்சித்திரவன் மகனாகிய ராவணேஸ்வரர் கண்டானே அவனுடைய மகனா அவனுடைய தங்கையாகிய சூப்ப நங்கை அவருடைய வார்த்தை கேட்டு அல்லவா அந்த பெண்ணானவள் ஓடி வந்து ராமர் மீது ஆசைப்பட அப்போது யார் லட்சுமண பெருமாள் இருக்கின்றாரே அவர் ஸ்தலங்களெல்லாம் மறுத்து தென்னிலங்கைக்கு அனுப்பிவிட
ஆமா ஆமா ஆ கேட்டு ஓடி வந்து ஆசைப்பட இருக்கின்றாரு. அறுத்து மானபங்கம் அடித்து அனுப்பிவிட
அதன் பிறகு இந்த பெண்ணானவள் சென்று, அண்ணா உனக்காக அழகான ஒரு பெண்ணை நான் பார்த்தேன், பார்க்கின்ற போது அந்த பெண்ணை உனக்குத்தான் தேவை என்று நான் கேட்டேன்.
சென்று அண்ணா பார்த்தேன் கேட்டேன்.
அதற்காக யாரோ தெரியவில்லை, ரெண்டு மானிடர்கள் ஓடி வந்து இப்படி என்னுடைய அவமானத்தெல்லாம் என்னுடைய அவைகளெல்லாம் குலைத்து என்னை அவமானப்படுத்தி அனுப்பிவிட்டாள் என்று அந்த யார் சூப்பனங்க சொல்ல அந்த வார்த்தை கேட்ட உடனே இலங்காபுரி வாசகராகியே அல்லவா யார் ராவணன் இருக்கின்றானே அவன் ராமரோடு படையெடுத்து ஓடி வந்தான்.
ஆமா ஓடி வந்து அபிமானம் அளித்து விட்டார்கள். குலைத்து அபிமானம் அளித்து விட்டார்கள் என்று சூப்பனங்கை சொல்ல சொல்ல உடனே யார்? ராவணேஸ்வரர். ஆமா ஓடி வந்து தூக்கி சென்றார், வைத்திருந்தார்.
சீதத்துக்கு சென்றான், அசோகவனத்தில் வைத்திருந்தான். அப்போது மனைவி பிரிந்த விழாகுலத்தினால் ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தி இருக்கின்றாரே, அதாவது ராமருடைய மாணவர் படைகளோடு சென்று தென்னிலங்கையே அதாவது அழிந்து விட்டது, அதோ கதியாகிவிட்டது அல்லவா?
ஆமா அதாகுதம் அடித்தார். ஆமா ஒரு பெண் பார்த்தா என்ன வேணாலும் செய்யலாம்.
இதெல்லாம் யாரால்? இதெல்லாம் பெண்களால் அழிந்தவர்கள், பெண்களால் அழிந்தவர்கள் கோடான கோடி.
ஒரு பெண்களால் கோடான கோடி இருக்க
அப்படி இருக்க பெண் வார்த்தை கேட்டு இப்படி என்னை கொண்டு வந்து உன்னுடைய கூட உன்னுடைய மனைவியுடைய வார்த்தை கேட்டு என்னை கொண்டு வந்து நடு கனகத்தில் ஒரு காயும் ஒரு கால்களையும் வெட்டி விட்டாயே அண்ணா.
கூட பிறந்த அண்ணனே கேட்டு அண்ணா.
பெண்களால் அழிந்தவர்கள் கோடான கோடி, இதுல நீ ஒரு ஆள் அற்றிருக்கு இருந்தா இருக்கட்டும் அண்ணா.
ஆமா ஆமா இருக்கட்டும்.
அண்ணா நான் கெட்டாலும் பரவாயில்ல, நீ நல்லா இருந்தா போதும் அண்ணா, நீ நல்லா இருந்தா போதும், நீ நல்லா இருந்தா போதும்.
ஆ ஆமா அடடா சரி அழகா. அம்மா மகாஜனங்களே, ஒரு நாட்டின் இளவரசன் தன் தன் அண்ணியுடைய இருவா
இது எதுக்கும் உதவாத கூடு, இது எதுக்கும் உதவாத கூடு, இதுக்கு எத்தனை எத்தனை பாடு.
இது எதுக்கு உதவாத கூடு, இது எத்தனை எத்தனை பாடு, இது எதுக்கு உதவாத கூடு.
இந்த கூடு விட்டு கூடு பிரிந்து விட்டால் வேடு கட்டு மானிடரை கேளு என்று சொல்வ தெரிவிப்பார்கள்.
ஆமா கேளு என்று சொல்வார்கள்.
இந்த கூட்டில் இருக்கப்பட்ட ஆவி இருக்கிறதே, இது கொஞ்சம் பிரிந்து விட்டால் இந்த பூமியில யாரும் வாழ்வது கிடையாது.
ஆவி இருக்கின்றது இருந்து விட்டால் கிடையாது.
ஆனா இந்த ஆவி இருக்கிற வருகந்தம்
இருக்கிற வருவென்றும்
நம்ம என்ன ஆசைப்படுவது, என்ன அதர்மம் செய்வது, என்ன அக்கிரமம் செய்வது, இதெல்லாம் எதற்காக?
என்ன ஆசைப்படுவது, அதர்மம் செய்வது, ஒன்னு அடிச்சு என்ன திங்கலாமா, என்ன அடிச்சு ஒன்னு திங்கலாமா?
இது எதுக்கும் உதவாத கூடு, இதுக்கு எத்தனை எத்தனை பாடு.
எதுக்கு உதவாத கூடு,
இதுக்கு
எத்தனை எத்தனை பாடி, இது எதுக்கு உதவாத கூடி.
பெண்ணிலே உற்பத்தி ஆகிற மனிதன் மண்ணிலே வந்துதான் வாழுறான். நாம் பிறக்கின்ற போது பெண்ணிலே உற்பத்தி ஆகின்றோம்.
ஒரு பெண்ணிலே உற்பத்தி ஆகின்றோம்,
பெண்ணிலே உற்பத்தி ஆகின்ற மண்ணிலே நம்ம பிறக்கின்றோம்.
பிறக்கின்றோம்.
மண்ணிலே பிறந்து வளர்ந்து ஆளாகி பருவமான பிறகு மீண்டும் நம்மளுடைய காலமெல்லாம் முடிந்த பிறகு எங்கே செல்கிறாய்?
ஆமா, வளர்ந்து ஆளாகி பருவமான பிறகு முடிந்த பிறகு இந்த மண்ணுக்கு.
இந்த மண்ணுக்குத்தான் இரையாகின்றோம்.
ஆமா,
பெண்ணிலே உற்பத்தி ஆகிற மனிதன் மண்ணிலே வந்துதான் வாழுறான். அவன் இன்னமோ கொஞ்ச நாள் இருந்துட்டு மறுபடி மண்ணுக்குத்தான் இரையாகுறான். அவன் மண்ணுக்குத்தான் இரையாகுறான்.
இது எதுக்கு உதவாத கூடி? இதுக்கு எத்தனை எத்தனை பாடி, இது எதுக்கு உதவாத கூடி?
எட்டுத்தான் உடல் அது கோட்டை. நமக்கு இருப்பது எட்டுத்தான் உடல் அது கோட்டை.
எட்டுச்சான் உடல்.
எட்டுத்தான் உடல் அது கோட்டை. இதில் இருப்பது ஒன்பது ஓட்டை. நாம் கட்டுவதே மன கோட்டை. யமன் காலனை கண்டால் அடங்கிடும் பேட்டை.
இது எதுக்கு உதவாத கூடி? எத்தனை எத்தனை பாடி, இது எதுக்கு உதவாத கூடி?
தூக்கம் வருது வரையா? தூக்கம் வருது, தூக்கம் வருது வரையா? எனக்கே தூக்கம் வருதா? நல்லா தூக்கம் வருது.
ஆகட்டும்.
ஐயா, ஏய் சவா, ஒரு நாட்டின் இளவரசன் யாரு இதை பேசிக்கிட்டு மகுடமடி தரித்து வேந்தர்களுக்கு ஒப்பாகிய ஒரு மன்னன்
அஞ்சரை மணியா? அப்படியே மணி அஞ்சு பத்தாச்சுடா. ஆ
ஆமாம்.
தன் அண்ணியோட அற்ப சுகத்துக்காக ஆசைப்படுவதில்லை என்று இவர் மறுத்தார்.
இதோ
ஆமாம்.
அண்ணனிடம் பொய்களை வார்த்தையை சொல்லி கைகளை கரங்களை தவிர்த்திருக்கின்றார்.
வாடா.
ஏதோ என்னால முடிஞ்சது, ஏதோ எனக்கு முடிஞ்சது, எனக்கு கடன் வாங்கி தான் கூட போடுறேன்.
அங்கே இருக்கான ஆட்டா இப்படி.
என் பட்டி வேட்டி சட்டை எல்லாம் என்னை விட்டு போனதே, என்னை விட்டு போனதே.
அனைவரும் இவருக்கு ஆறுதல் அளிக்குமாறு வேண்டுகிறேன்.
இந்த பாடான உலகத்திலே என் மானம் போகுதே.
சட்டையெல்லாம்
அம்மா தாய்மாரே தந்தைமாரே என்னை பாரம்மா, அம்மா என்னை பாரம்மா.
போடு போய் காசு கேட்க.
உங்கள் சபையல் மடம் மனதுயரா கண்ணார் பாரம்மா.
தாய்மாரே தந்தைமாரே.
எங்கள் தாய்மாரே தந்தைமாரே என்னை.